திருச்சிற்றம்பலம். திரு சேத்திர கோவையான இரண்டாம் திருமுறையில் ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த ஆரூர் தில்லை அம்பலம் அந்த பதியில் பதியத்தில் முதல் பாடலில் எந்தெந்த தலங்களின் பெயர்களை எல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, திருவாரூர், தில்லை சிற்றம்பலம், திருவலம், கோனேரி ராஜபுரம் என்று இந்த நாளில் அழைக்கப்படும் நல்லம், தமிழ்நாட்டின் வடக்கே உள்ள கச்சி ஏகம்பம், அச்சிறுபாக்கம், நன்மை பயக்கும் கூரூர், குடவாசல் என்று அழைக்கப்படும் குடவாயில், குடந்தை என்னும் அழைக்கப்படும் கும்பகோணம், வெண்ணிக்கடலால் சூழப்பட்ட கழிப்பாலை, தென்கோடியில் இருக்கும் கோடிக்குழகர், நீர் நிறைந்த பெருமை வாய்ந்த திரு நின்றியூர், குன்றியூர், திரு குருகாவூர், நாரையூர், நீண்ட புகழுடைய கானப்பேர், நலம் தரும் நீள் வயல்கள் சூழ்ந்த நெய்த்தானம் ஆகிய தலங்கள் எல்லாம் பிறைசூடி ஆகிய பெருமானின் சிறந்த இருப்பிடங்கள் என்று கருதி அவற்றின் பெயரை மீண்டும் மீண்டும் சொல்லி நெஞ்சமே நீ பிதற்றுவாயாக அப்படிங்கிறாரு ஞானசம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம்.